ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வீட்டில் கெட்ட சக்தி இருப்பதை கண்டுபிடிக்க, அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துர்சக்தியை வெளியில விரட்ட நாம செய்ய வேண்டிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ரெண்டு எளிய parigaram. சில வீடுகளில் எதிர்பாராத கஷ்டங்கள் எதிர்பாராத நேரத்தில் பெரிய அளவில் தாக்கத்தை உண்டு பண்ணிடும். நிம்மதியாக இருந்த குடும்பம் நிலை குலைந்து போய்விடும். காரணத்தை தேடினா காரணம் கிடைக்காது. எதனால இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு யோசித்து பார்த்தா அதுவுமே தெரியாது. திடீர்னு பூகம்பம் வந்த மாதிரி வீடு ரெண்டா போயிருக்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம்? கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கெட்ட சக்தி உங்க வீட்டை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்க வீட்டில் தங்கிட்டது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துல ஒரு எளிமையான வழி சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் நாம முதல் பரிகாரத்துல பார்க்க போறோம். இந்த பொருளை வாங்கி உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டி வைத்தாலே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி தானா வீட்டிலிருந்து வெளியேற்றப்படும். அது என்ன பொருள், அதை வாங்கி வீட்டில் எப்படி கட்டுவது, வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை கண்டுபிடிக்கிறதுக்கும் அந்த கெட்ட சக்தியை வெளியேற்ற நாம செய்ய வேண்டிய அற்புதமான ரெண்டு எளிய பரிகார முறையை பத்தி தான் இந்த பதிவில் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். முதலாவது parigaram பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய parigaram. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் ஆகாச கருடக்கிழங்கு. இந்த ஆகாய கருடக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் வந்துட்டு கிடைக்கும். இதை வாங்கி வச்சுக்கிறீங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பொருளை வாங்கிட்டு வந்து இதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து பூஜை அறையில வச்சுட்டு உங்க குலதெய்வத்துடைய பெயரை ஒரு 108 முறை சொல்லி பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து இந்த ஆகாச கருடக்கிழங்குக்கும் தூபமெல்லாம் காமித்து அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இந்த ஆகாச கருடக்கிழங்கு அப்படியே கொண்டு வந்து உங்க வீட்டு நிலைவாசல் படியில வெளிப்பக்கமா நீங்க கட்டிடணும். குலதெய்வத்துடைய பெயர் தெரியாதவர்கள் உங்க இஷ்ட தெய்வத்துடைய பெயரை நீங்க ஒரு 108 முறை சொல்லி இந்த பூஜையை பண்ணிக்கலாம். இந்த ஆகாச கருடன் கிழங்கு நிலைவாசல்ல கட்டிய 3 நாள்ல அழுகி போயிடுச்சு அப்படின்னா உங்க வீட்டுல ஏதோ ஒரு கெட்ட சக்தியோட ஆதிக்கம் இருந்துச்சு. அதை இந்த ஆகாச கருடக்கிழங்கு தன்னுள்ளே ஈர்த்துக்குச்சு அப்படின்னு அர்த்தம். அழுகி போன அந்த ஆகாச கருடக்கிழங்கை பார்த்ததுமே நீங்க கண்டுபிடிச்சிடலாம் உங்க வீட்டுல ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருந்தது அப்படின்றத. அப்படி அழுகி போன அந்த ஆகாச கருடக்கிழங்கை உடனடியா நிலைவாசல்ல இருந்து எடுத்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா யாருடைய கால்படாத இடத்துல கொண்டு போய் போட்டுடுங்க. ஒருவேளை நீங்க கட்டுன அந்த ஆகாச கருடக்கிழங்கு அழுகாம பச்சை நிறத்துல முளைவிட்டு அதுல இருந்து செடி வளர்ந்து வந்தது அப்படின்னா உங்க வீட்டுல கெட்ட சக்தி எதுவுமே கிடையாது.
ஏதோ ஒரு கிரக பிரச்சனை காரணமாக தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்கள் வீட்டில் வந்து வந்தது அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆகாச கருடக்கிழங்கு அப்படியே உங்கள் வீட்டு நிலைவாசலில் வந்துட்டு இருக்கலாம். அதாவது செடி முளைவிட்டு வளர்ந்து வருது அப்படின்னா அந்த கிழங்கு அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். ஏன்னா அந்த செடி வளர்ந்து வர்றது ரொம்பவே வந்துட்டு நல்லது. அப்படி செடி வளரக்கூடிய அந்த ஆகாச கருடக்கிழங்கு உங்கள் வீட்டு நிலைவாசலில் இருந்தது அப்படின்னா வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சக்தியாலும் நுழைய முடியாது. அதே மாதிரி விஷ ஜந்துக்களும் உங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் இது பாதுகாக்கும் அப்படின்றது வந்து சொல்லப்படுது. இந்த ஆகாச கருடக்கிழங்கு கருடனுக்கு சமமாக நம்முடைய சாஸ்திரத்தில் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இதனால ஆகாச கருடக்கிழங்கு இருக்கக்கூடிய இடத்துல பாம்பு கூட வராது அப்படின்றதும் நம்முடைய சாஸ்திரத்துல நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க வீட்டுல பெரிய அளவுல பிரச்சனைகள் இருந்து வரக்கூடிய சமயத்துல kan thirusti அதிகமாகிட்டது அப்படின்னா அதனால பிரச்சனை அப்படின்ற சமயத்துல இந்த கிழங்கை நிலைவாசல நீங்க வந்து கட்டிடுங்க. அப்படி கட்டுறப்போ அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பை இந்த ஆகாச கருடக்கிழங்கு தன்னுள்ளே வந்து ஈர்த்து நல்லதை மட்டுமே வந்து காட்டி கொடுக்கும். அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து காட்டி கொடுத்துடும். அதனால ஆகாச கருடக்கிழங்கு ஒவ்வொரு வீட்டோட நிலைவாயிலையுமே நாம வந்து கட்டி வச்சா குடும்பத்துல வந்து நல்லது நடக்கும், கெட்ட சக்தி வந்து விலகி நேர்மறை ஆற்றல் அந்த இடத்துல உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இப்ப வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை வந்து கண்டுபிடிச்சாச்சு. அதை வந்து விரட்டி அடிக்கிறதுக்கும் நாம ஒரு parigaram வந்து செய்யணும். இந்த ஆகாச கருடக்கிழங்கே அதை வந்து விரட்டி அடிச்சிடும். அது கூடவே இந்த ஒரு தீப பரிகாரத்தையும் நாம வந்து செய்து வர்றப்போ முழுவதுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தி வந்து விரட்டி அடிக்கப்பட்டு நல்ல சக்தி குடியேறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதற்கு நாம செய்ய வேண்டிய ரெண்டாவது parigaram என்ன, அது குறித்த தகவலை இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டிலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் சரி, அடுத்தடுத்து ஏதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு, அந்த இடத்துல ஏதாவது கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியோட ஆதிக்கம் இருக்கிறதா நீங்க வந்து உணர்ந்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யலாம். இந்த விளக்கை வந்து தெற்கு திசையில ஏற்றி வர்றப்போ நிச்சயமா உங்க வீட்டிலோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் கெட்ட தேவதைகளும் உடனடியாக விரட்டி அடிக்கப்படும். அப்படிப்பட்ட இந்த விளக்கை எப்படி ஏத்துவது அது குறித்து தான் நம்ம இப்போ வந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த விளக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டில் ஏத்தினாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஏத்தினாலும் சரி, அந்த இடத்தை மொத்தமா ஒரு முறை நீங்க வந்து சுத்தம் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த இடத்தோட மூலை முடுக்குகள்ல நல்லா மஞ்சள் தண்ணீர் வந்து தெளிச்சு விட்டுடுங்க. அடுத்ததா உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய காமாட்சியம்மன் விளக்கோ அல்லது குத்து விளக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விளக்கை உங்க வீட்டு பூஜை அறையில வந்து ஏத்தி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்தை நீங்க கண்டிப்பா வந்து மனதார வந்து நீங்க வந்து வேண்டுதல் வந்து குலதெய்வத்துக்கிட்ட முதல் வந்து வணங்கிடணும். அதுக்கப்புறம் வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் எல்லாம் போட்டு புகை வந்துட்டு இருக்கணும். வீடு வந்து தெய்வீக கடாட்சத்தோட வந்துட்டு இருக்கணும். அடுத்ததா உங்க வீட்டோட தெற்கு திசை எதுவோ அந்த திசையை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. உங்க வீட்டோட ஹாலில் கூட தெற்கு திசையில இந்த பரிகார தீபத்தை நீங்க வந்து ஏத்தலாம். ஆனா பூஜை அறையில இந்த பரிகார தீபத்தை நாம வந்து ஏற்றக்கூடாது. பொதுவா எல்லோர் வீட்டிலும் வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறை கிழக்கு திசையில தான் வந்துட்டு இருக்கும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. தெற்கு திசையில தெற்கு திசையை பார்த்தவாறு நாம இந்த தீபம் வந்து ஏத்தணும். இந்த தீபம் வந்து ஏத்துறதுக்கு நமக்கு ஒரு மண் அகல் விளக்கு வந்து தேவை. ஒரு மண் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கிட்டு அந்த மண் விளக்கை வந்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து வேப்பெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிறத்தில் திரி போட்டு அந்த வேப்ப எண்ணெயில் 2 சிட்டிகை மஞ்சள் பொடியை போட்டு விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வந்து அந்த தெற்கு திசையில் வந்து வைத்துடுங்க. அவ்வளவுதான் இந்த parigaram. இந்த விளக்கு வந்து எவ்வளவு நேரம் எரியுதோ அவ்வளவு நேரம் வந்து எரியட்டும். இதை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அந்த விளக்கை வந்து மலை ஏற்றணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. 3 நாள் தொடர்ந்து இந்த விளக்கை அந்த இடத்துல வந்து ஏற்றிட்டு வாங்க. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய துர்தேவதைகள் விரட்டி அடிக்கப்படும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு வச்சதுக்கு அப்புறமா தான் இந்த விளக்கை நீங்கள் வந்து ஏற்றணும். இந்த விளக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் ஏற்றலாம், உங்களுடைய வீட்டிலும் ஏற்றலாம். வேப்ப எண்ணெயில் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றலாமா அப்படின்ற சந்தேகம் சில பேருக்கு வந்துட்டு இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு மட்டும் 3 நாள் வேப்ப எண்ணெயில் விளக்கு வந்து ஏற்றலாம். இந்த விளக்கு நாம பூஜை அறையில் ஏற்ற போகிறது வந்து கிடையாது. பூஜை அறை தவிர்த்த மற்ற இடங்கள்ல இந்த வேப்ப எண்ணெயை ஊற்றி விளக்கு ஏற்றலாம். அதில் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. பரிகாரத்துக்காக ஏற்றக்கூடிய விளக்கு இது. 3 நாட்கள் இந்த விளக்கை வந்து ஏற்றி வைத்துட்டு அந்த மண் அகல் விளக்கை நீங்கள் வேறு எதற்குமே பயன்படுத்தக்கூடாது. அதை எடுத்து தூரமாக கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. 3 நாட்கள் இந்த விளக்கை வந்து ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கிறத உங்களால் வந்து உணர முடியும். 3 நாளுமே வீட்டை வந்து துடைக்கணும், அதாவது வீட்டை வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. முதல் நாள் வந்து வீட்டை வந்து நீங்கள் வந்து துடைச்சு சுத்தம் பண்ணாவே வந்து போதும். மற்ற 3 நாட்களும் பூஜை அறையில் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தோடு இந்த வேப்பெண்ணெய் விளக்கை உங்கள் வீட்டோட தெற்கு திசையில் வந்து ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமாக வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே விரட்டி அடிக்கப்பட்டு நேர்மறையாற்றல் நிரம்பி வீட்டில் தெய்வீக சக்தி வந்து உண்டாகும். இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகார தீபத்தையும் ஏற்கனவே சொன்ன அந்த ஆகாய கருடக்கிழங்கு வழிபாட்டையும் செய்து நீங்க இதன் மூலமா பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.